Hello friends, welcome back to Sivakami Nilaya. இன்னைக்கு சிறப்பு வாய்ந்த navratri பூஜை வழிபாட்டு முறையை தான் நாம பார்க்க போறோம். நவராத்திரினாலே எல்லாருக்குமே கொலு, 9 இரவுகள் இதுதான் ஞாபகம் வரும். வீட்டுல கொலு வைக்கிறவங்க கொலு பொம்மைகளை வாங்கி வீட்டுல கொலு வச்சு அம்பிகைய வழிபடுவாங்க. கொலு வைக்கிற பழக்கம் இல்லாதவங்க இந்த navaratri நாள்ல அம்பிகையை எப்படி வழிபாடு செய்யலாங்கிறத இந்த வீடியோ மூலமா பார்க்க போறோம். அப்படி செய்யறவங்க இந்த நவராத்திரிய 3 முறைகள்ல நாம வழிபாடு செய்யலாம். ஒண்ணு, நம்ம வீட்டுல அகண்ட தீபம் ஏற்றி வழிபடலாம். இரண்டாவதாக கலசம் வச்சு கூட நம்ம வழிபாடு செய்யலாம். மூணாவதா நம்ம அம்பிகையோட படத்தை வச்சு கூட நாம வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு நாம அம்பிகையோட படத்தோட கலசமும் அகண்ட தீபமும் ஏற்றி வழிபாடு எப்படி செய்யறதுங்கிறத தான் பார்க்க போறோம். நவராத்திரியில அந்த அம்பிகைக்கு விரதம் இருந்து வழிபட்டா நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பலவிதமான கஷ்டங்கள் என்னும் அசுரனை அம்பிகை அழித்து நமக்கு வளமான வாழ்க்கையை தருவாளுங்கிறது ஐதீகம். நான் இந்த பதிவுல சொல்லியிருக்கிற முறைப்படி எளிமையான முறையில நாம இந்த navratri பூஜைய நம்ம வீட்டுல மேற்கொள்ளலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். அந்த அம்பிகைக்கு பிடித்தமானது சுத்தம் தான். அதனால எப்பவுமே இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டை எல்லாமே சுத்தம் படுத்திட்டு கோமியம் இல்லைன்னா கங்காஜலம் தெளிச்சு விட்டு சுத்தப்படுத்திக்கோங்க. நாம பூஜை செய்யக்கூடிய இடத்துல இந்த மாதிரி ஒரு மேடை அமைச்சு இல்லைன்னா ஏதாவது ஒரு டேபிள் வச்சு கூட அந்த இடத்துலயும் நாம கோமியம் இல்லைன்னா புனித நீர் ஏதாவது இருந்தா தெளிச்சு விட்டு சுத்தம் பண்ணிக்கணும். நான் இங்க மஞ்சள் கூட பன்னீரை கலந்து வச்சிருக்கேன். இதை முதல்ல கோலம் போடக்கூடிய இடத்துல தடவிக்கலாம். அம்பிகைக்கு மிகவும் பிடித்த தாமரைப்பூ கோலம் போட்டுதான் நாம அந்த அம்பிகைக்கு கலசம் வச்சு வழிபாடு செய்ய போறோம். இந்த பூஜையில நாம இந்த கோலம் போடுறது முதல் கலசம் வச்சு அந்த அம்மனை வழிபட்டு முடிக்கிற வரைக்குமே நாம ரொம்பவும் ஆச்சாரத்தோட இந்த பூஜையை நாம கடைபிடிக்கணும். இது மேல கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், அக்ஷதை போட்டுக்கோங்க. இது மேல மனம் வச்சு நாம பட்டு வஸ்திரம் விரிச்சுக்கலாம். இந்த பட்டு வஸ்திரம் கூட ரொம்பவே சுத்தமா இருக்கணும். பூஜைக்கு மட்டுமே இந்த வஸ்திரத்தை நாம உபயோகப்படுத்துறதா இருக்கணும். இதுக்கப்புறம் நாம வழிபடக்கூடிய அம்மன் திருவுருவ படத்தையும் மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா அலங்காரப்படுத்திக்கலாம். நவராத்திரினாலே துர்கா, lakshmi, saraswathi ஆகிய முப்பெரும் தேவியர்களுக்குண்டான பண்டிகை. அதனால நாம துர்கா, lakshmi, saraswathi யாருடைய படம் இருந்தாலும் நாம வச்சு வழிபாடு செய்யலாம். இது கூடவே நாம சாமுண்டீஸ்வரி படம் இருந்தாலும் நாம தாராளமா வச்சு வழிபடலாம். நல்ல வாசனை மிகுந்த மலர்களால அம்பிகையை அலங்காரம் பண்ணிக்கணும். அம்பிகைக்கு பீடம் ரெடி பண்ணி அமர்த்தியாச்சு. இனிமே நாம கலச ஸ்தாபனைக்கான ஏற்பாடுகளை செய்யலாம். அதுக்கு சுத்தமான ஒரு தட்டுல பச்சரிசி எடுத்துக்கணும். இந்த அரிசி மேல கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம் போட்டு நாம கலசத்துக்கான சொம்பையும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த சொம்புல நான் முக்கால் பாகத்துக்கு தண்ணீரும் அது கூடவே கொஞ்சம் பன்னீரும் கொஞ்சம் கங்கா ஜலமும் சேர்த்திருக்கேன். இப்ப நாம மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் 3 ஏலக்காய், 2 பச்சை கற்பூரம் துண்டுகள், அப்புறம் கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கலச சொம்புல நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கக்கூடியது.
இது கூடவே 1 ரூபாய் நாணயத்தையும் போட்டுக்கிறேன். நீங்க வெள்ளி தங்க நாணயம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இது மேல நான் வந்து 5 மாவிலை வைக்கிறேன். மாவிலை இல்லாதவங்க வெற்றிலை கூட வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல தேங்காயை பார்த்து எடுத்து நம்ம கலசத்து மேல வச்சுக்கலாம். கலசத்துக்கு எப்பவுமே தேங்காய் வைக்கும் போது நல்லா நிதானமா பார்த்து எடுக்கணும். முதல்ல அதுல வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரி முகம் வச்சு நான் வந்து வழிபட போறேன். இந்த முகம் வந்து நான் வந்து MS கிரியேஷன்ஸ்ல தான் வாங்கினேன். இதுல பின்னாடி வந்து இந்த மாதிரி கம்பி கொடுத்திருக்காங்க. இந்த கம்பியை வச்சு நாம வந்து பின்னாடி அப்படியே சுத்தி விட்டுட்டோம்னா அது அப்படியே நின்னுக்கும். நீங்க வீட்டுல lakshmi முகம் இருந்தா கூட வைக்கலாம். அந்த மாதிரி முகம் இல்லைனாலும் நீங்க வெறும் தேங்காய் வச்சு கலசம் வைக்கலாம். அம்மனுக்கு உடுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு துணி நான் வந்து வாங்கி வச்சிருக்கேன், அதுதான் உடுத்துறேன். நீங்க வந்து இந்த மாதிரி இல்லைனாலும் ஏதாவது புது ஜாக்கெட் பீஸ் இருந்தாலும் நீங்க உடுத்திக்கலாம். கலசத்துல முகம் வச்ச உடனே முதல் வேலையா அம்பிகைக்கு பொட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி அழகா ஒரு பொட்டு வச்சுக்கோங்க. அடுத்து அகண்ட தீபத்துக்கான ஏற்பாடுகள் செய்யணும். இந்த மாதிரி ஒரு பெரிய அகல் விளக்கா வாங்கி வச்சுக்கோங்க. புது அகல் விளக்கா இருக்கணும். அதை முதல் நாள் முழுக்க வந்து தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருங்க. அது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அதை எடுத்து காய வச்சு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் தடவி அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மஞ்சள் தடவும் போது எந்த இடத்துலயுமே விடுபடாம முழுசா நல்லா தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுல ஒத்தைப்படை வரிசையில குங்குமம் வச்சு அலங்காரப்படுத்திக்கலாம். இதை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டீங்கனாலே இது நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நாம அகண்ட தீபம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தட்டு ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கலாம். இதுல இப்ப நாம மங்களகரமான பொருட்களை சேர்த்துக்க போறோம். மஞ்சள், குங்குமம், கொஞ்சம் அக்ஷதை போட்டு நாம இந்த அகண்ட தீபத்தை அதுல வைக்க போறோம். இந்த அகண்ட தீபம்ங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு தீபம். அந்த அம்பிகையே வந்து அந்த தீபத்துல எழுந்தருள்வாள். அதனால நாம ரொம்பவும் பயபக்தியோட இந்த தீபத்துக்கான ஏற்பாடுகளை செய்யணும். அகல் விளக்குல முழுவதுமா எண்ணெய் ஊத்தி நாம அந்த தட்டு மேல வச்சுக்கலாம். ஏன்னா 9 நாளும் தொடர்ந்து எரியக்கூடிய ஒரு விளக்கு. நாம இந்த விளக்குக்கு போடுற திரியும் கூட கொஞ்சம் பெருசாவே எடுத்துக்கணும். இந்த மாதிரி பார்த்து இதை விட இன்னும் பெருசா கிடைச்சாலும் நீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த தீபம் ஆகட்டும் இந்த கலசம் ஆகட்டும் நாம வந்து navaratri தொடக்க நாள் முதல் 9 நாளும் நம்ம வந்து வச்சு வழிபடலாம். ஆனா ரொம்பவே சுத்தபத்தமா ஆச்சாரத்தோட நாம இதை வழிபடணும். 9 நாளும் முடியாதவங்க கடைசி 3 நாள் மட்டுமாவது நம்ம வச்சு வழிபடலாம். 3 நாளும் முடியலனாலும் நம்ம வீட்டுல இந்த navaratri நாள்ல ஒரு நாளாவது நம்ம இந்த மாதிரி கலசம் வச்சு இல்லைன்னா அகண்ட தீபம் வச்சு இல்லைன்னா படமாவது வச்சு நம்ம வழிபடுறதுனால அந்த அம்பிகையோட பரிபூர்ண அருளாசி நமக்கு கிடைக்கும். கலசம் அவசியமா வைக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நம்ம வீட்டு குழந்தைகளோட படிப்புக்காகட்டும், பெரியவங்களோட ஆரோக்கியத்துக்காகட்டும், வியாபார முன்னேற்றத்துக்காகட்டும், நம்ம வீட்டுல ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலை உண்டாக்குறதுக்காகட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே நாம வந்து இந்த கலசத்தை வச்சு நாம வழிபடுறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது எல்லாத்துக்குமே நாம வந்து இந்த மாதிரி கலசம் வச்சு அகண்ட தீபம் ஏற்றி அந்த அம்பிகை கிட்ட வேண்டி வணங்கிக்கலாம். அதை அத்தனையும் வந்து நிறைவேற்றி கொடுப்பாளுங்கிறது ஒரு நம்பிக்கை. வெற்றிலை பாக்கு 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கலாம். இது கூட நீங்க அம்பிகைக்கு பிடித்த மங்களகரமான பொருட்கள் எல்லாமே வைக்கலாம். அடுத்து நாம பழ வகைகளை வாங்கி வைக்கணும். அம்பிகைக்கு பிடித்த மாதுளை பழம் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க.
இந்த கலசம் வைக்கும் போது நாம தினமும் காலை மாலை 2 வேளையும் நெய்வேத்தியம் செஞ்சு படைக்கணும். அகண்ட தீபம் ஏத்தும் போது மனசுல வேண்டுதலை வச்சு ஏத்துங்க. நாம நினைச்சு வேண்டியது அத்தனையும் நிறைவேறணும்னு அந்த அம்பிகை கிட்ட மனமுருகி கேட்டுக்கோங்க. கண்டிப்பா அந்த அம்பிகை நிறைவேற்றியும் கொடுப்பா. இந்த தீபம் எவ்வளவு தூய்மையானதோ அந்த அளவுக்கு அந்த அம்பிகையின் மனமும் தூய்மையானது. ஏற்றத்தாழ்வை பாராமல் எல்லாருக்குமே சமமாக அருள் புரிபவள். இந்த அகண்ட தீபம் ஏத்தும் போது யாராவது ஒருத்தர் எப்பவுமே வீட்டுல இருந்து அந்த அகண்ட தீபத்தை சரி பார்த்துட்டு இருக்கணும். எண்ணெய் ஊற்றுவதோ நெய் ஊற்றுவதோ இதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாம பகல் நேரங்கள்ல நம்ம கதவு மூடிட்டு எங்கேயும் போக கூடாது, யாராவது ஒருத்தர் இருக்கணும். இந்த பூஜையில முக்கியமானது தீப தூப ஆராதனை. அதனால நல்ல வாசனை உள்ள தீப தூபங்களை வாங்கி பூஜைக்கு உபயோகப்படுத்துங்க. நல்ல நறுமணம் இருந்தாலே அந்த அம்பிகை அங்க வந்து வாசம் செய்வாள். இந்த மாதிரி உங்களால செய்ய முடியலனாலும் அம்மனுடைய திருவுருவ படத்தை மட்டுமாவது வச்சு அந்த படத்தின் முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏத்தி நீங்க வழிபட்டாலே இது அத்தனைக்கும் இணையானதாகும். நாம எப்படி வழிபடுறோங்கிறத விட நாம எந்த மனசோட நாம அந்த அம்பிகையை வழிபடுறோங்கிறது தான் ரொம்பவே முக்கியம். அகண்ட தீபம் ஏத்தி வச்ச உடனே நாம அந்த தீபத்தை அந்த அம்பிகையாவே பாவிச்சு அந்த தீபத்துக்கு மஞ்சள் குங்குமம் அக்ஷதை போட்டு நாம வணங்கிக்கலாம். ஜோதி ரூபத்துல அந்த அம்பிகை இங்க காட்சி அளிப்பாளுங்கிறது ஐதீகம். இந்த 9 நாளும் நாம அந்த அம்பிகைக்கு ஆச்சார அனுஷ்டாங்கமா விரதம் இருந்து மனம் முழுக்க அந்த அம்பிகையே நினைச்சு நம்ம வீட்டுல வணங்கி வந்தோம்னா நம்ம வீடு முழுக்க அந்த அம்பிகையோட கடாட்சம் நிறைஞ்சு நம்ம வீடு ஒரு கோவிலாவே மாறிடும். இந்த வழிபாட்டை நீங்க ஒரு நாளாவது உங்க வீட்டுல செஞ்சு பாத்தீங்கன்னா நிச்சயமா நீங்களும் அதை உணர்வீங்க. ஆடம்பரம்ங்கிறது அந்த தெய்வம் கேட்கறது இல்ல, நம்ம மன திருப்திக்காக நாம அந்த கடவுளுக்கு செய்யக்கூடியது. அதனால தூய்மையான மனதோட ஒரு தூய்மையான எண்ணத்தோட அந்த அம்பிகையை வழிபட்டாலே அந்த அம்பிகையோட அருள் நமக்கு எப்பவுமே பரிபூர்ணமா கிடைக்கும். அர்ச்சனை செய்யும் போது நமக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்கள் மந்திரங்களை சொல்லி நாம வழிபடலாம். அது கூடவே கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சஹஸ்ரநாமம், கனகமாலா, சௌந்தர்ய லஹரி இந்த மாதிரி ஸ்தோத்திரங்கள் எல்லாம் சொல்லி நாம வழிபடலாம். இந்த navaratri நாட்கள்ல முதல் 3 நாள் அந்த துர்கா தேவியை நாம வழிபடுவோம். ராத்திரிக்கு அதிதேவதையான துர்கை அகத்தையும் புறத்தையும் அழகுபடுத்தி தூய்மைப்படுத்துவதற்காக முதலில் வருகிறாள். முதல் 3 நாட்களிலும் மங்களத்தையும் அருளையும் ஞானத்தையும் துர்கையிடமிருந்து பெறும் நாம் அடுத்த 3 நாட்களிலும் மகாலட்சுமியை பூஜிக்கணும். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை 4வது நாளிலிருந்து பூஜிக்கலாம். அன்னைக்கு பாசம் அதிகம், அதனால என்னை பூஜிப்பவர்களை நான் எப்போதும் கைவிட மாட்டேன் என்று இருப்பாள். அன்னையை நாம் பூஜிப்பதால் சகல சௌபாகியங்களும் ஆயுள் விருத்தியும் கிடைக்கும். பஞ்சபூதங்கள் நம்மை சரிவர நடத்துவார்கள். பசியின்றி இருக்க உணவு கிடைக்கும் வண்ணம் நம்மை மகாலட்சுமி காத்தருள்வாள். 7வது நாளிலிருந்து நாம் saraswathi தாயாரை வணங்குவது வழக்கம். நாதஸ்வரூபமாக எழுந்தருளும் கலைவாணி நமக்கு வினயத்தை தந்தருள்வாள். நம் வாழ்க்கையில் ஏற்றத்தை அளிக்கிறாள் அன்னை saraswathi தாயார். செல்வம் அழிந்தாலும் கற்ற வித்தை அழியாது என்பதை உணர்த்துகிறாள் தேவி. இதையெல்லாமே அடுத்து நாம 10வது நாளா விஜயதசமி கொண்டாடுவோம். விஜயம் என்றாலே வெற்றி, தீயவை அழிந்து நன்மை பெருகும்.
நாம் தொடங்கும் காரியம் வெற்றி பெறும் என்பதற்காகவே விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் போது துர்கா, lakshmi, saraswathi என்ற இம்மூவரையும் பூஜிப்பதால் எதிலும் நலம் பெறும் வகையில் வெற்றி கிடைக்கும் என்பது உறுதி. அதனால ஆடம்பரம் இல்லைனாலும் உங்களால முடிந்த அளவுக்கு அந்த அம்பிகையோட ஒரு படமாவது வைத்து அவளை மனதார நினைத்து வழிபட்டு அவளுடைய பரிபூரண அருளாசியை பெறணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.